வணக்கம் நண்பர்களே. ஒரு பிரபலமான கடைவாசலில் ஒரு இளம் தம்பதிக்குள் சின்ன வாக்குவாதம் ஏற்பட்டது. மனைவியை உள்ளே அனுப்பிவிட்டு வாசலில் போடப்பட்ட நாற்காலியில் அமர்ந்த கணவனை கவனித்த 60 வயது மதிக்கத்தக்க முதியவர் ஒருவர் இந்த இளைஞனை கூப்பிட்டு, தம்பி, நான் கேட்பதை தவறாக எண்ணிக்கொள்ளாதீர். ஏன் மனைவியை இப்படி திட்டிக் கொண்டிருக்கிறாய் என்று தெரிந்து கொள்ளலாமா என கேட்டார். ஒன்றுமில்லை அங்கிள், சும்மாதான். நானும் கூட வந்து ஜாமான் வாங்கணுமா, எனக்கே அசதியாக இருக்குது. இந்த லேடிஸே இப்படி தான் அங்கிள், சும்மா கடுப்பேற்றிக்கிட்டே இருப்பாங்க. அதற்கு முதியவர் சொன்னார் சிறு புன்னகையோடு, தம்பி, முன்பெல்லாம் நான் எங்கே போனாலும் என் மனைவியோடு தான் போவேன். ஆனால் இப்போ அவங்க இறந்து 5 மாதமாச்சு. எங்கள் 2 பேருக்கும் ஏறக்குறைய ஒரே வயசு. 2 பேருமே ஆசிரியர்கள். பணி ஓய்வுக்கு பிறகு ஒன்றாவே ஊரில் எல்லா ஃபங்க்ஷனுக்குமே போனோம். எங்களோட 3 பிள்ளைங்களும் கல்யாணம் பண்ணி தனித்தனியாக இருக்கிறதால நாங்கள் தனியாக எங்கள் வீட்டில் இருந்தோம். என் மனைவிக்கு துஷ்டவசமாக சர்க்கரை, இரத்த கொதிப்புன்னு நோய்கள் வந்துருச்சு. தினமும் மருந்து சாப்பிடணும். அவங்க அவ்வளோ திடகாத்திரமாக இல்லாததால் நான் தான் அவங்கள முழுமையாக கவனிச்சுக்கிட்டேன். இப்போ அவங்க இல்லை. நான் ரொம்ப தனிமையாக உணர்கிறேன். என் பகல்கள் ரொம்ப நீளமாயிருச்சு. அவங்களோட ஒவ்வொரு பொருளும் அவங்களை எனக்கு நினைவுபடுத்திக்கிட்டே இருக்குது. அவங்க சாப்பிட்டு முடிக்காத அந்த மருந்துங்க கூட என்னை கவலைப்படுத்துது. அவங்க கைபேசி நம்பர் இருக்குது, ஆனால் நான் அழைச்சா இனி பேச மாட்டாங்க. வாட்ஸ்அப் பண்ணால் படிக்க மாட்டாங்க. முன்ன என் படுக்கையிலேயே ஒரு பக்கம் நானும் மறுபக்கம் அவங்களும் படுத்திருப்போம். இப்போ நான் அதே படுக்கையில் நடுவில் தனியாக படுத்திருக்கேன். சமையலறைக்கு தனியாக போகிறேன். சமையலுன்னு பேரில் எதையோ பண்ணுறேன். வாய்க்கு ருசியாக சமைச்சு தர அவங்க இல்லை. கோயிலுக்கு இப்போ ஒன்றா போக அவங்களும் இல்லை. விழியோரம் நீர் தேங்க. அதான் தம்பி, அவங்க இருக்கும்போதே அவங்கள அதிகமாக நேசிக்கணும், அதிகமாக போற்றணும். இன்னைக்கு தினமும் என் மனைவியோட கல்லறைக்கு போகிறேன். எனக்காக எல்லாத்தையும் தயார் பண்ண நீ முன்னேயே போயிட்டியேம்மா, இதோ நான் பின்னாலேயே வந்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்வேன். சரி தம்பி, நான் வரேன் என்று புறப்பட்ட பெரியவரையே கண் வாங்காமல் பார்த்திருந்தான் அந்த இளம் கணவன்.
பேரங்காடிக்கு உள் சென்று மனைவியை தேட ஆரம்பித்தான். ஆம், நம் மனைவிதானே எப்படி இருந்தாலும் பரவாயில்லை என கணவனும், நம் கணவன் தானே எப்படி பேசினாலும் பரவாயில்லை என மனைவியும் எண்ணக்கூடாது. புதிதாக அறிமுகமாகும் ஒருவரிடமே hi sir, how are you, nice to meet you என்கிறோம். இடையில் இரும்புகிறோம், தும்புகிறோம், I am sorry sir என்கிறோம். பேச்சுக்கிடையில் ஒரு தொலைபேசி அழைப்பு வருகிறது. உடனே எஸ்கியூஸ் மீ சார் சொல்கிறோம். அந்த நபரை சந்தித்தே 10-20 நிமிஷம்தான் ஆகியிருக்கும். அதன் பின் அவர் சந்திப்போமா என்ற தெரியாது. ஆனாலும் எவ்வளவு மரியாதை தருகிறோம். ஆனால் நாம் வாழ்நாள் முழுவதும் நம்மோடு வாழ்கிற மனைவியை கணவன் மதிக்கிறானா, இல்லை மனைவிதான் கணவனை மதிக்கிறாளா? பதில் 100க்கு 9% இல்லைதான். பொண்டாட்டி சமைத்து போடுவதை கணவன் பிரமாதமுன்னு பாராட்டுறதும் இல்லை. அசதியாக வேலை முடித்து வீடு திரும்பும்போது கணவன் கிட்ட, ஏங்க ரொம்ப வேலையா, காலையிலிருந்து நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணேங்கன்னு மனைவியும் சொல்கிறதில்ல. இதெல்லாம் சொல்லணும். அப்படி ஒருத்தர் உணவை இன்னொருத்தர் புரிஞ்சுக்கிட்டு வாழ ஆரம்பித்தா வாழ்க்கை இனிக்கும். இந்த வீடியோவில் கருத்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.